ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்தவம். எங்களுடைய இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட சார்பாகவும் அருமையான ஐயாவை பிறந்த நாள் வாழ்த்தும்படியாக இந்த யூடியூப்பின் வழியாக இந்த வாழ்த்தலை சொல்கிறேன். இந்த CNI இயக்கமானது பல மடங்கு வளர்ந்து கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாப்பாகவும் மென்மேலும் கிறிஸ்தவர்கள் பல மடங்கு வளரும்படியாகவும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அருமையான ஐயா தன்னுடைய ஆலோசனையும் தன்னுடைய பதவியினுடைய காரியத்தையும் பயன்படுத்தி எங்களுக்கு ஆதரவளித்து வந்து நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பயந்திருக்க மனுஷன் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவானோ அதே போல இந்த தேவ மனுஷனும் ஆசீர்வதிக்கப்படுவார். எனவே இந்த நல்ல தருணத்தில் வருகிற 20ஆம் தேதி நிர்வாகிகள் கூடி சென்னை பட்டணத்தில் ஒரு பெரிய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு முன்பாக மதுரை மேற்கு மாவட்டத்திலிருந்து நிர்வாகிகளாகிய நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி ஆண்டவர் அவரை அருமையாய் ஆசீர்வதித்து வாழ வயதை திரும்பி வர பண்ணி கனம் பண்ணி உயர்த்த வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்தவம். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் மதுரை மேற்கு மாவட்டம். ஜாதி சபை பாகுபாடு இன்றி கிறிஸ்தவ மக்களை ஒன்றிணைத்து கிறிஸ்தவ மக்களின் உரிமைக்காகவும் கிறிஸ்தவ மக்களின் அரசியல் எதிர்காலத்திற்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம். ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்தவம் என்னும் தாரக மந்திரத்தை கையில் எடுத்து கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கமாக 14 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பித்து தன்னுடைய அயராத உழைப்பால் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் இந்த இயக்கத்தை இன்று வலுவாக மாற்றி தமிழகம் முழுவதும் 79 மாவட்டங்களுக்கும் கொண்டு சென்று தமிழகம் முழுவதும் நிர்வாகிகளை ஏற்படுத்தி இன்றைய தினத்தில் பிறந்த நாள் காணும் தமிழக கிறிஸ்தவ மக்களின் தன்னிகரில்லா தலைவர் தமிழக கிறிஸ்தவ மக்களின் உரிமை குரல், ஒரே நம்பிக்கை, தமிழக கிறிஸ்தவ மக்களின் விடிவெள்ளியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற, தமிழகத்தில் சட்டமன்றத்தில் ஒலித்து கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவ மக்களின் ஒரே குரல் அண்ணன் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவர் உயர்திரு மாண்புமிகு எஸ் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் வழியில் கிறிஸ்தவ மக்களின் உரிமைகளை காக்க தொடர்ந்து பாடுபடுவோம் என தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்தவம். கிறிஸ்துவ மக்களின் உரிமை குரலாக, கிறிஸ்துவ மக்களின் பாதுகாவலராக இருக்கிற அண்ணன் இனிகோ இருதயராஜ் MLA அவர்களுக்கு இந்த நாளிலே பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய பணி கிறிஸ்துவ மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய இந்த பணி மேன்மேலும் சிறக்கவும், அரசியலிலே புதிய ஒரு வெற்றி அடையவும், நல்ல வளமோடு வாழவும், கிறிஸ்துவ மக்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரவும் நம்முடைய மேற்கு மாவட்டத்தின் சார்பாக அண்ணன் இனிகோ அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ இறைவேண்டுதல் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். உலகெல்லாம் தனது இறை செயலால் நல்வழி காட்டிய இறை இயேசுவின் மதிப்பீடுகளை தனதாக ஏற்று இன்றைய கிறிஸ்தவ சமூகத்தை ஆற்றலுடன் முன்னெடுத்து ஒரே கிறிஸ்து ஒரே கிறிஸ்தவம் என்பதை செயலாக்கி வரும் கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்க தலைவர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு எனது அன்பு கலந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவரும் முனைவர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவர் ஐயா முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு எங்களது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.